உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது விழாவை சிறப்பிக்க இருக்கும் நம் சிறப்பு விருந்தினரை அன்போடு மேடைக்கு உங்கள் கரவொலியுடன் வரவேற்கிறேன்.
நடராஜன் அவர்கள் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிற ஒரு நல்ல மருத்துவர். பொதுவாக மருத்துவர்கள் நலமின்றி நம்மிடம் வர வேண்டும் என்று எண்ணுவார்கள், மருத்துவம் செய்ய வேண்டும் என்று எண்ணுவார்கள். ஆனால் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிற ஒரே ஒரு மருத்துவர் டாக்டர் V.S. நடராஜன் அவர்களாக தான் இருக்க முடியும். அவருடைய இனிஷியலும் மிக அழகாகவே அமர்ந்திருக்கிறது. V.S. Natarajan தான் நாங்கள் அடிக்கடி சொல்வோம், வெரி சிம்பிள் நடராஜன் என்று சொல்வோம். ஒரு எளிமையான ஒரு மனிதர், ஒரு மிகப்பெரிய விருதினை அவர் பெற்றிருக்கிறார், பத்மஸ்ரீ விருதினை பெற்றிருக்கிறார் என்றாலும் கூட பழகுவதற்கு இனிய ஒரு பண்பாளராக அவர் இருக்கிறார். பொதுவாக மருத்துவரிடம் செல்கிற போது அவரிடம் மருந்து வாங்கி சாப்பிட்ட பிறகுதான் குணமாகும். ஆனால் அவரை பார்த்தாலே நாம் எல்லோரும் குணமாகி விடுவோம். அந்த அளவுக்கு அவருடைய மருத்துவமனைக்கு செல்கிற போது அவரும் இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பது மிகுந்த மகிழ்ச்சி. எல்லோரையும் நான் மனமுவந்து வரவேற்கிறேன்.
The textbook of geriatric nursing.
Nursing, especially geriatric nursing, அது ஒரு ஸ்பெஷலைஸ்ட் டிசிப்ளின். மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய, மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதே கவனிப்பையோ அல்லது அதே மாதிரியான சேவையையோ முதியோருக்கு கொடுக்க முடியாது, கொடுக்கவும் கூடாது. There is a lot of difference. அந்த டிஃபரன்ஸை சொல்லுவதற்கு முன்னால் இங்கே இருக்கக்கூடிய அன்பு செவிலியர் சகோதரிகளுக்காக சொல்கிறேன். It is the nursing personnel who make a lot of difference in a patient's welfare. ஒரு நோயாளி குணமாகி வீடு திரும்ப வேண்டும் மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர் என்றாலோ, அல்லது மருத்துவமனையில் அனுமதிக்கப்படாத நிலையில் கூட அவருடைய நோய் சீக்கிரமாக குணமாக வேண்டும் என்றால், அதில் மருத்துவரை காட்டிலும் செவிலியருடைய பங்கு அதிகம் என்பதுதான் உண்மை.
மருத்துவர் மருந்து கொடுக்கலாம், மருத்துவர் எப்படி மருத்துவ கவனிப்பு என்று சொல்லலாம். ஆனால் அதை களத்தில் நின்று ஒவ்வொரு நொடியும் அதை செயல்படுத்தக்கூடியவர்கள் செவிலியர்கள். அவங்க கொண்டு வர அந்த ஒரு புத்துணர்ச்சி இருக்கே, அன்னைக்கு காலையில் அவங்கள பார்த்தோன்னே கிடைக்கக்கூடிய ஒரு புத்துணர்ச்சி, that will matter a lot. அதுதான் அந்த ஜீரியாட்ரிக் நர்சிங்னு இல்லை, எல்லாருக்குமே ஒரு நம்ம பார்த்த உடனே ஒருத்தவங்க ஒரு பாசிட்டிவாக பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட ரொம்ப கனிவாக நடந்துக்கிறாங்க, நம்மக்கிட்ட ஒரு நல்ல வார்த்தை பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அது எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். பல நேரத்தில் நோய் இருக்கிறதே மறந்து போகும், அந்த நோய் காணாமலும் போகும். அது ஏற்கனவே செவிலியர்கள்ட்ட இருக்கக்கூடிய விஷயம்னு சொன்னால், ஜீரியாட்ரிக் பாப்புலேஷனுக்கு செவிலியர்களுடைய கவனிப்பு கொஞ்சம் தனிப்பட்டதாக ஸ்பெஷலைஸ்டாக இருக்க வேண்டும். ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் வயசில் நம்ம எல்லாருக்கும் வயசாக போகுது. Let us not think geriatric குரூப்புன்னு சொன்னால் நம்ம இன்னைக்கு போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். ஒரு பாட்டு உண்டு இல்லையா, ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும் அப்படின்னு ஒரு பாட்டு. கொஞ்சம் அதை மாற்றணும். ஏர்வாடியார், அது கவியரசருடைய பாட்டு, ஆனால் அந்த லைன் வந்து கொஞ்சம் கவிதையில் மாற்ற வேண்டியது தான். ஆண்டொன்று போனால் வயதொன்றுலாம் போகாது, நாளொன்று போனால் வயதொன்று போய்க்கொண்டே இருக்கிறது. It is just slipping out. அதனால் எல்லாருக்குமே அந்த முதுமையினுடைய கேட்சிங் அப் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக இருக்கத்தான் இருக்கும். நிரந்தரமாக இருக்க போகிறது இளமை இல்லை. சில பேருக்கு கொஞ்சம் சீக்கிரமாக முதுமை வரும், இன்னும் கொஞ்சம் பேருக்கு கொஞ்சம் லேட்டாக வரும். பட் அந்த முதுமையினுடைய விஸ்டம் முன்னாலேயே வர வேண்டிய அவசியம் எல்லாருக்கும் உண்டு. அப்போது ஒருத்தரை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரோன்னு வச்சுப்போம். அவங்கள கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வரும்போது கையை பிடிச்சி நாம் இழுத்துருவோம். யார் கூட்டிகிட்டு வரமோ நம்ம ரொம்ப வேகமாக நம்ம ஸ்பீடில் வருவோம். ஆனால் அவங்க எந்த இடத்துல காலை வைக்க முடியும், எந்த இடத்துல காலை வைக்க முடியாது அப்படிங்கிற விஷயமெல்லாம் it will vary. அதுக்கு தகுந்த மாதிரி நாம் ஸ்பீடை ஆல்டர் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றும் இல்லை, சில சமயத்தில் அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது நமக்கு புரியாது. நம்ம அவங்க சொல்கிற வார்த்தையை நாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டோமாங்கிறது சந்தேகம்தான். அந்த ஜீரியாட்ரிக்குங்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி, இன்னைக்கு ஜீரியாட்ரிக்குங்கிற ஸ்பெஷாலிட்டியை சொல்கிறதுக்கு வந்து நம்ம கஷ்டப்படலை, கூச்சப்படலை. ஆனால் ஒரு 30-40 வருஷம் முன்னால் அந்த ஸ்பெஷாலிட்டி வேணுமான்னு கேட்டவங்கள்லாம் உண்டு. இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷாலிட்டி தேவைதானா, இந்த ஸ்பெஷாலிட்டிக்கு தனியாக வார்டு வேணுமா? I know, I have personally seen what all difficulties Professor VSN has undergone to establish a specialty of this kind and also to get allocation of beds for geriatric people. இன்னைக்கு வந்து இந்த ஜீரியாட்ரிக் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பெருமையாக ஒரு பக்குவத்தோடு அணுகுகிறோம். அதே மாதிரி அவருடைய அந்த பல ஆண்டு கால அனுபவம் that has gone into this book. அதனால் இந்த புத்தகம் செவிலியர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொண்டால் வாழ்க்கை எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து முதியவர்களுக்குன்னு சொல்லலை, நாம் எல்லாரும் அந்த கேட்டகரியில் தான் இருக்கோம். அதனால் நமக்கு எப்படி வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், காலம் போக போக அந்த வாழ்க்கை எப்படி சந்தோஷமாக இருக்குங்கிறத இந்த book will definitely be giving lot of information and to everyone. நான் ஒரே ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன காணிக்கை, நான் ப்ரொஃபஸர் விஎஸ்என்ட்ட கேட்டேன், இதை தமிழில் கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன காரணம்னா, it's not only for professional nurses. Sometimes வீட்டில் இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க, இல்லை யாரோ பார்த்துக்கிறவங்க கூட இதை படித்து இதுலேருந்து ஏதாவது ஒன்று ரெண்டு இன்ஃபர்மேஷன் ப்ரொஃபஷ்னலாக ஹேண்டில் பண்ணுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அந்த பக்கத்தில் இருக்கிற அட்டெண்டன்ட் அவங்களுக்கே அதை சொல்கிறதுக்கு வேண்டி இருக்கும். அப்போ இதை தமிழில் கொண்டு வந்துட்டீங்களான்னு கேட்டேன். கொண்டு வரணும் அப்படின்னாரு. என்னால் முடிந்த ஒரு சின்ன அர்ப்பணம், I offer to do the translation for this book. கூடிய விரைவில் இதனுடைய Tamil பிரதியை கொண்டு வருவதற்கு முயல்வோம். என்னால் அதற்கு என்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்கிறேன். My only request is geriatric population, the percentage is increasing. It is increasing. It's good, in a way good.
Clap சத்தம் பத்தல, ரூம் ஃபுல்லா இருக்கும்.
இன்னைக்கு வந்து மருத்துவத்துறையில் ஜீட்ரியாட்ரிக்கை வந்துட்டு ஒரு இயல்பாக ஈஸியாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்ரோச் ஆகிற அளவுக்கு புரிய வச்சு ஒரு பர்சன், எங்களுக்கு ஒரு வழிகாட்டி, அப்படி ஒரு பெக்கான், ஒரு லைட், ஒரு தொலைஞ்சு போய் நிற்கிற மருத்துவ இதில் ஜீட்ரியாட்ரிக்குன்னு ஒரு வழி காமிச்சு அப்படி வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்மளோட சார் அவர்கள் தான். மிக்க நன்றி sir. And respected dignitaries on the dais, off the dais, and teachers, professors, students, everybody, it's a warm welcome. First to start with it, எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் என்னென்னா, கடவுள் இறை வழிபாடு, எந்த மதமாகட்டும் அது வந்து இறை வழிபாடு.
யோகா பிராணாயாமா செய்கிறது, இல்லை மந்திரங்கள் வாசிக்கிறது, எத்தனாலுமே அதை வந்து ஒரு கடமை அப்படின்னு எடுத்து செய்கிறாங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் அதை ஒண்டி பிரயோகிச்சா போதாது. இருக்கிற நம்மளோட கூட இருக்கிற நம்மளோட முதியவர்கள், that is the geriatric population, அவங்கள பார்க்காம இத்தனை செஞ்சு என்ன பயன்? இதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி இப்போ இருக்க சமுதாயத்துக்கு. Serving the God, reciting the mantras, reciting, doing, எத்தனை வித யாக்னாஸ், ப்ரோஜ் என்ன பண்ணாலும், ரிச்சுவல்ஸ் ஆனாலும் சர்விங் the population அப்படிங்கிறத அவங்கள விட்டுட்டு என்ன பயன்? இது வந்து ஒரு பெரிய கேள்வி இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு. ஒரு காலகட்டத்தில் கவுன்சிலிங் செஷன்ஸுன்னு நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸு ஒரு age group, teenage age group, adolescent குரூப்பில் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்ட்டு நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஏன் நம்ம பீரியடில் இல்லை, ஏன் இப்போ இருக்க ஜெனரேஷன் இதை சொல்கிறாங்கன்னா, நிறைய திண்ணைகள் இல்லை, நிறைய அப்பார்ட்மெண்ட்டாக மாறிடுச்சு, திண்ணைகள் மறைஞ்சுது, மெதுவாக தாத்தா பாட்டிங்கிற உறவு மறைஞ்சுது. இது அத்தனையும் மறையும் போது என்ன ஆகுது? ஸோ அப்படியே ஒரு மலை, அப்படியே ஒரு பிரான்ச்சஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது அமாங் the younger generation வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எங்கள் தாத்தா பாட்டி இருந்து இத்தனை விஷயங்களை சொல்லி கொடுத்தது நிஜமாகவே வந்து அந்த லாயல்ட்டி, கிராட்டிடியூட், ஹானஸ்டி, இந்த மாதிரி சில சில அந்த மாரல் எத்திக்கல் வேல்யூஸை வந்து கற்றுக் கொடுக்கறது. என்னதான் மாதா பிதா குருனாலும் தாத்தா பாட்டி கூட இருந்து வளர்க்காத ஒரு இது வந்து பூர்த்தி கிடையாது. ஒரு 360 டிகிரி ஃபேசட் கண்டிப்பாகவே வராது.
முடித்த ஆக்டிவிட்டீஸை வந்து ஒரு கம்ப்ரைஸ் பண்ணி ஒரு கையேடாக ஒரு பேம்ப்ளெட்டாக இப்போ நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். அந்த பேம்ப்ளெட்ஸ் எல்லாருமே உங்கள் எல்லாருக்குமே உங்களோட இருக்கையிலே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதை எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணலாம். ஸோ இப்போ வந்து டாக்டர் VS நடராஜன் ஐயா அவர்கள் நம்மளுடைய ஃபவுண்டேஷனுடைய பேம்ப்ளெட்டை வந்து இப்போ நம்ம முன்னாடி ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
சுமார் ஒரு 7 இயர்ஸ் முந்தி, அப்போ நான் 78, சரி நம்ம எல்லா ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ணிட்டோம், retire from this work அப்படின்ட்டு இருக்கும்போது தான் ராஜசேகர் மணிமாறன் வந்து கதவு தட்டினார். Sir, you are the right person start the ஃபவுண்டேஷனார். இந்த மாதிரிலாம் வயசாகி போச்சுங்க விட்டுருங்க அப்படின்ட்டு இருந்தேன். இல்லை இல்லை, நீங்கள் தான் சார் ஸ்டார்ட் பண்ணணும், உங்கள் பேரில் ஒரு ஃபவுண்டேஷன் போட்டால் தான் ஜீரியாட்ரிஷன் ஃபஸ்ட்டு பர்சன் மாதிரி ஜீரியாட்ரிக் ஃபவுண்டேஷன் ஃபஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னார். இப்போ சொன்னார், சார் நீங்கள் ஒன்றும் கையெழுத்து மட்டும் போடுங்க, மற்ற ஆக்டிவிட்டிஸ் பூரா நான் பார்த்துக்கிறேன்னாரு. சரின்ட்டு ஒரு ஆஃப் மைண்ட் எடுத்து நான் ஒத்துக்கிட்டேன். அது அன்றைக்கி ஆரம்பித்தது ஒரு சிறிய ஆலமர விதையை அன்றைக்கி ஊற்றுனது இன்றைக்கி பெரிய ஆலமரமாக வளர்ந்துருக்கு. 7 இயர்ஸ் நம்பவே முடியல. அது ஆரம்பித்தது வேறு யாரும் இல்லை, மதிப்பிற்குரிய திரு லட்சுமிகாந்தன் பாரதி ஐயா அவர்கள் தான். ஐயா வணக்கம். அவருக்கு பொன்னாடை போத்தணுமா?
அப்போ வந்து என்ன நாங்கள் டைட்டில் கொடுத்தோம்னா, இனிமையான முதுமை, ஹாப்பி எல்டர்ஹுட். ஸோ வயசானவங்களை பற்றி, டிசீஸை பற்றி எல்லாம் பார்த்து சொல்லி எல்லாம் பண்ணியாச்சு. இந்த ஃபவுண்டேஷன் அப்ஜெக்டிவை ப்ரிவென்டிவ் ஜீரியாட்ரிக்ஸ், முதுமையில் நோய்கள் வராமல் எப்படி, அதுதான் மெயின் அப்ஜெக்டிவ் வச்சு நாங்கள் ஃபீல்டில் இறங்கணும். முதல்ல முக்கியமான கிராமங்களில் டவுனில் போய் ஒரு லெக்சர் கொடுத்து இந்த டிசீஸை வந்து வரத்துக்கு முந்தைய go for periodic health checkup to detect silent disease சொல்லி முதல்ல போட்டோம். இப்போ நிறைய வந்து மெடிக்கல் கேம்ப் போட்டோம். அப்படியே போயிட்டே இருந்திருக்கு. பண்ண மெயின் வந்து இந்த ஜீரியாட்ரிக் ஹவுஸ் கால் ப்ரோக்ராம் முதல்ல இருந்தது, அது அப்டேட் பண்ணி இந்த ஹவுஸ் கால் ப்ரோக்ராம் போட்டோம். அப்புறம் முதியோர்களுக்கு வேக்சினேஷன், அது ஃபஸ்ட்டு டைம் we started இந்த கம்யூனிட்டி. முதல்ல வேக்சினேஷன்னா சில்ட்ரன், அப்படி இல்லை அடல்ட் வேக்சினேஷன் ஆல்சோ அவைலபிள்னு சொல்லி அது வேக்சினேஷன் போட்டோம். அப்புறம் வந்து நிறைய புக்ஸ் ரிலீஸ் பண்ணோம். You won't believe it, in 7 இயர்ஸில் 8 புக்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்கிறோம். இன்றைக்கி ரிலீஸ் பண்ண புக்ஸ் 8 புக்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்கிறோம். அப்புறம் இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது எங்களுடைய ஆக்டிவிட்டி சிட்டிக்குள்ளே தான் இருக்குது, ரொம்ப வெளியே போகல. அப்போ நம்ம ஒரு ஜேர்னல் ஆரம்பித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்ணாங்க, சார் ஜேர்னல் வேண்டாம் சார், ரொம்ப ரிஸ்க் அது. நிறைய பேர் ஜேர்னல் ஆரம்பிச்சு விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்கள் துணிஞ்சு ஆரம்பித்தோம் ஒரு 4 இயர்ஸ் முந்தி. இன்றைக்கி வந்து முதல்ல 500 1000 காப்பி போயிட்டு இருந்தது. நீங்கள் உங்களுடைய ஹெல்ப்னால 6,000 copies are getting every month போயிட்டுருக்கு. Because your kind cooperation. இது மட்டும் பார்த்தான்னு சொல்லிட்டு yoga at home for elders every Tuesday 11 o'clock mail மூலம் டாக்டர் அபிராமியை கண்டக்ட் பண்ணுறாங்க. Every Tuesday 11 o'clock yoga at home for elders, அது நல்லா போயிட்டுருக்கு. எவ்ரி டியூஸ்டே நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இது இல்லாமல் ராஜசேகர் என்ன பண்ணார், நம்ம ஒரு youtube ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு பூங்கா, நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, பூங்காட்டுன்னு youtube பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. Minimum 16,000 subscribes are there for பூங்காற்று. 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் மதுரையில் இருந்த ஒரு பேஷண்ட்டு வந்து சொன்ன ஃபஸ்ட்டு என்ன சொன்னார்னா, சார் காலைல எந்திரிச்சோன்னு நான் சுப்பிரபாதம் பார்க்குற மாதிரி கேட்குற மாதிரி முதல்ல எங்களுக்கு பூங்காற்று கேட்டுட்டு தான் சார் மற்ற ஒர்க்கு ஆரம்பிக்கிறார். அந்த அளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் நல்லா போயிட்டுருக்குது.
ஐயா மட்டும் அந்த புக்கை எழுதலை, ஐயாவோடு சேர்ந்த முன்னால் அவங்க சிஸ்டர் எழுதியிருந்தாங்க. அவங்களோட கான்ட்ரிபியூஷனும் அதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சது. ரொம்ப எளிய நடையில் நல்ல ஒரு சிம்பிள் இங்கிலீஷ் லாங்குவேஜில் ஒரு செவிலிய மாணவர்களுக்கு எந்த விதமான விதத்தில் புரிய வைக்க முடியுமோ அதே சமயத்தில் ஆழ்ந்த அனுபவத்தை அது நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ப்ராக்டிக்கலாக தான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க.
முதியோர் பராமரிப்பாளர் ஆதரவு இயக்கம் தொடங்கி வைத்தல். இதை பத்மஸ்ரீ டாக்டர் VS நடராஜன் ஐயா அவர்கள் தொடங்கி வைக்க, இதற்கு பெரிதும் ஆதரவாக தொழிலதிபர் திரு சுதாகர் ரெட்டி மற்றும் திரு ராஜசேகர் மணிமாறன் அவர்கள் இதனை நம் முன்னே தொடங்கி வைப்பார்கள்.
கேர் கிவர் சப்போர்ட் கேம்பெயினும் அப்ரோச் பண்ணியிருக்கோம்.
இந்த கேர் கிவர் சப்போர்ட் கேம்பெயின் அப்படிங்கிற விஷயம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம டாக்டர் VS Natarajan அவரோட பிரெயின் சைல்டு வந்து டாக்டர்ஸ் ஹவுஸ் விசிட் ப்ரோக்ராம், அதாவது இல்லம் தேடி வரும் மருத்துவ சேவை. ஸோ நாங்கள் டாக்டர்ஸை வந்து பேஷண்ட்ஸோட வீட்டுங்களுக்கு அனுப்பும்போது அதிலிருந்து வர்ற ஃபீட்பேக், அங்கே அவங்கக்கிட்ட உள்ள ப்ராப்ளம்ஸ், அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் கேட்கும்போது என்ன ஒரு விஷயம் புலப்பட்டதுன்னா, இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்கள பார்த்துக்கிற கேர் கிவர்ஸ் நல்லா இருக்கணும். ஸோ ஒரு senior citizen, particularly sick senior சிட்டிசனோட wellbeing it depends on the wellbeing of the care giver. So ஒரு கேர் கிவர்ன்றதை வந்து நாங்கள் ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ப்ரொஃபஷனல் கேர் கிவர்ஸ், அடுத்தது ஃபேமிலி. ப்ரொஃபஷனல் கேர் கிவர்ஸில் starting from doctors, nurses, physiotherapist, paramedics, right down to health care workers, volunteers. இது வந்து ப்ரொஃபஷனல் கேர் கிவர்ஸ். இந்த பக்கம் ஃபேமிலி கேர் கிவர்னு பார்த்தீங்கன்னா either it's a spouse, husband அல்லது மனைவி, son or daughter, grand children. நிறைய கேசஸில் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நெய்பர்ஸ் வந்து கேர் கிவர்ஸாக இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து ப்ரொஃபஷனல் கேர் கிவர்ஸ், இன்னொரு பக்கம் we have the family care givers. இந்த ரெண்டு கேர் கிவர்ஸுக்கும் சப்போர்ட் தேவை. ஸோ அந்த சப்போர்ட்டை வந்து நம்ம ஒரு ஹோலிஸ்டிக்காக ஒரு பரந்துபட்ட முறையில் தொடர்ச்சியாக கொடுக்க முனைவது தான் கேர் கிவர் சப்போர்ட் கேம்பெயின்.